வைக்கலாம்.
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம் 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 வணக்கங்க.
இன்னைக்கு வந்து நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க
தீவன கூடைகள் ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
எத்தனை ரூபாயில இருந்து குன்ன தீவன கூடைகள் ஸ்டார்டிங்?
கூட வந்துங்கன்னா இரநூறு ரூபாயில இருந்து இருக்குதுங்கண்ணா.
அப்படியே ஒவ்வொரு கூடையா பாத்துடலாங்களா?
இது வந்து ஆட்டுக்கு தீனி வைக்கிறது, ஆட்டுக்கு கண்ணு குட்டிகளுக்கு இந்த மாதிரி வச்சுக்கலாங்க.
சரிங்க
இந்த மாதிரி வடிவத்திலும் இருக்குங்க, இந்த மாதிரி வடிவத்திலும் இருக்குதுங்க. எந்த மாதிரி வேணும்னாலும் அந்த மாதிரி வாங்கிக்கலாங்க.
சரிங்க.
இது வந்து ஆட்டுக்கு வந்துங்க ஒரு ரெண்டு ஆடு குட்டி ஆடு இருந்தா ரெண்டு ஆடு தான் திங்குங்க. பெரிய கடையா இருந்தா ஒண்ணுதான் திங்குங்க. ஏன்னா பெரிய கடை வந்து இடிச்சிட்டு இருக்குங்க. இது வந்து மாட்டுக்கு தீனி வைக்கிற மாதிரிங்க.
மாட்டு தீவன கூடை.
ஆமாங்க ஆமாங்க பாருங்க, இது வந்து நானூறு ரூபாய்ங்க.
சரி சரி. இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க? நானூறுரூவா. ஆட்டு தீவன கூடை
ஆமாங்க ஆமாங்க. ஆட்டு தீனி கூட வந்து இரநூறு ரூபாய்ங்க.
இரநூறுவா.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
எத்தனை ரூபாயில இருந்து தீவன கூடைகள் உங்ககிட்ட இருக்கு?
எங்களுக்கு நானூறு இரநூறு.
இந்த ரெண்டு மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆடு மாடுக்கு மட்டும்.
ஆமாங்க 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 ஆமாம். அதிகம் தான் அதிகமாக பண்றோமுங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி தீவன கூடைகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் கொடுத்துட்றேங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிட்டோம்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க ஆமாங்க. நீங்க சென்னிமலை ரோடு ஊத்துக்குளிங்க.
ம்
நீங்க எத்தனை கூட கேட்டாலும் தமிழ்நாடு முழுக்க பார்சல் தரலாங்க. பத்து கூட வேணாலும், அஞ்சு கூட வேணும், ரெண்டு கூட வேணாலும் எல்லாம் நாங்க பார்சல் பண்ணி விட்டுருவோம். நீங்க புக் பண்ற பணமால உங்களுக்கு சேர்ந்ததாங்க. எங்களுக்கு பார்சல் செலவு வந்து எங்களுக்கு கிடையாதுங்க. நாங்க போன் நம்பர் எல்லா நம்பரும் வாங்கி கொடுத்துருவோம். நீங்க அதை ஃபாலோ பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க, சரிங்களா? இந்த எத்தனை கூட கேட்டாலும் நாங்க தரலாம்.
சரி ஓகே.
பத்து கூட வேணாம் வேணும் தரலாம், அஞ்சு கூட வேணாம் தரலாங்க. நீங்க நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா நாங்க பார்சல் மூலியமா கொடுத்துருவோம்.
சரி ஓகே. சரிண்ணா.